சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு மறக்காமல் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். Welcome to adengappa aaha samayal. நான் உங்கள் சுபா ராமநாதன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தக்காளி ஊறுகாய் செய்ய போகிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்கேங்க. இப்போது நான் இட்லி குண்டால வேக வச்சு அதுக்கப்புறம் தான் நான் வந்து அரைச்சி தாளிக்க போகிறேன். இப்போ இட்லி குண்டால நம்ம வச்சுக்கலாங்க. இட்லி குண்டான வச்சுட்டோம். நம்ம ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ அடுத்து வந்து இட்லி கொத்து எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம தக்காளி வந்து வேக வைக்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதுங்க. ஃபஸ்ட்டு நான் தக்காளியை வந்து எடுத்து இட்லி கொத்துக்குள்ளே வச்சுக்கிறேங்க. நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கணும். நம்ம வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி அரைச்சி அதுக்கப்புறம் தான் தாளிக்க போகிறோம். இந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் தான். என்னோடய recipe இது. நானாகவே ட்ரை பண்ணேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா இட்லி குண்டால நான் வந்து ஃபுல்லாகவே தக்காளி ஃபுல்லாக வச்சுட்டேன். எல்லா தக்காளியும் வச்சுட்டேன். அடுத்து மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. மூடி போட்டுடுவோம். அடுத்து ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிடலாங்க. நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளி எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நல்லாவே சூப்பராக வெந்திருக்கு. வெடிச்சு போகிற அளவு வெந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜ் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம உரிச்சு எடுத்துகிட்டு கட் பண்ணி நான் காமிக்கிறேங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் தக்காளி வந்து உரிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். நான் சூடாக உரிக்கிறேன். நீங்கள் நல்லா ஆற வச்சு உரித்து எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வச்சு தான் நம்ம வந்து தக்காளி ஊறுகாய் செய்ய போகிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்து நம்ம ஒரு தக்காளியை எடுத்து உரித்து நான் காமிக்கிறேங்க. பார்த்தீங்கன்னா எல்லா தக்காளியும் நான் உரித்து எடுத்துட்டேன். அடிப்பாகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாக்காக இருக்கும். அதை நம்ம கத்தியால் கட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுட்டாக இருக்கும், இது எப்படி வளவலன்னு இருக்குது, எப்படி கட் பண்ணுறதுன்னு. இப்படி பிடிச்சி இந்த பிளாக்கை வந்து கட் பண்ணி இப்படி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நம்ம ஈஸியாக கட் பண்ணலாங்க. சூப்பராக வந்து பாருங்கள். நாலாக இப்படி ரெண்டாக கூட கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிற வேலை தாங்க. ஒரு பல்ஸ் கொடுத்து அரைச்சி எடுத்து சூப்பராக வருங்க பாருங்கள். இதுதாங்க அப்படியே ஒரு கட்டிங், இப்படி ஒரு கட்டிங். சாப்பர் மிஷின் வச்சுருக்கேங்க. இப்போ வந்து 2 பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அதை பொடியை நம்ம சாப் பண்ணிடலாம். சாப் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபைனாக சாப் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லாவே சூப்பராக வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இப்போ கடாய் சூடாயிருச்சு. நான் 100 எண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் சூடாயிருச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேங்க. இது பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சுடுது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாப் பண்ண பூண்டை வந்து சேர்த்துடலாங்க.
சிம்மில் வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க, பூண்டை தீஞ்சிட போகுது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை. நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவில் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. பூண்டை பொரிச்சிடுங்க. இப்போ பூண்டு பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துட்றேங்க. இப்போ வந்து ரெட் சில்லி வந்து சேர்க்க போகிறேங்க, ஒரு ஸ்பூனு. இதையும் நல்லா வதக்கி வதக்கி விடுங்க. தேவையான அளவு கல்லுப்போ சால்ட்டுப்போ உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேக வச்சு அரைச்ச தக்காளியை வந்து நல்லா ஒரு 2 பல்ஸ் கொடுத்து அரைச்சிருக்கேன். நல்லா சூப்பராக நைஸாக அரைஞ்சிருக்குங்க. நல்லா 1 கிலோ தக்காளிங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஸ் எனக்கு கிடச்சிருக்கு. இப்போ இது வந்து நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த தண்ணி நல்லா வத்துற அளவு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ இது ஓரளவுக்கு திக்கானோடனே நம்ம பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு திக்காக வந்திருக்கு. இந்த மாதிரி திக்காக வர ஸ்டேஜில் வந்து நமக்கு கொதிக்கும் போது மேலே தெரிக்கும். அதனால் நீங்கள் வந்து மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் திக்கானதுக்கப்புறம் இடையில இடையில ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் கிண்டி விடுங்க. இன்னும் நல்லா திக்காகட்டுங்க. திக்கானதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு புளி தண்ணி நான் வந்து ஒரு நெல்லிக்காய் அளவில் புளி வந்து ஊற வச்சுருக்கேங்க. அதை நல்லா கரைச்சி கொஞ்சமாக தண்ணி வச்சு இப்போ நான் அதை இதோட தக்காளி ஊறுகாயோடு நான் சேர்த்துட்றேங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா மேட்ச் பண்ணி விடுங்க. இப்போது நாம் திரும்ப மூடி போட்டு, திரும்ப தெரிக்கும் இல்லையா, அதனால் மூடி போட்டு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா திக்கானதுக்கப்புறம் நான் எடுத்துடலாங்க. வாங்க ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம். வா, சூப்பராக இருக்குது. எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக நல்லா 100 எண்ணெய் விட்டோம். இந்த எண்ணெய்லாம் மேலே நல்லா நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த அளவுக்கு போதுங்க. உங்களுக்கு திக்காக வேணும்னாலும் நல்லா திக்காக பண்ணிக்கோங்க. நான் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்காக நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இதில் உங்களுக்கு வெல்லம் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் வெல்லம் கூட சேர்த்துக்கலாங்க, சூப்பராக இருக்கும். நான் வெல்லம் வந்து சேர்த்துக்கல. இப்போது ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான ஒரு தக்காளி ஊறுகாங்க. தக்காளி ஏன் நான் வேக வச்சேன்னா அதில் இருக்கிற தோலெல்லாம் மேலே நம்ம உரிச்சு எடுத்துருவோம். அதில் இருக்கிற தோலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அரைக்கும் போது திப்பு திப்பியாக இருக்கும். அதனால் நான் அதை எடுத்துட்டேன். உங்களுக்கு வேணும்னாலும் கூட நீங்கள் அப்படியே கூட அரைச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா இதோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி வேக வச்சு தோல் எடுக்கிறது தாங்க. அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். தோல் எடுத்துகிட்டு பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக அந்த மாதிரி திப்பு திப்பியாக எல்லாமே கிடைக்குங்க. இதில் இருக்கிறது பாருங்கள், நல்லா பூண்டு வந்து. இப்போ தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. வேறு பவுலுக்கு மாற்றிடலாங்க. தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா சுட சுட ஆவி பறக்க செம்மையான ஒரு ஊறுகாய் தாங்க. செம்ம வாசனையாக இருக்குங்க. எண்ணெயும் நல்லா தெரிஞ்சு வந்திருக்கு. புளி எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு அதிகமாக புளி இருந்தால் வெல்லம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. தக்காளி ஊறுகாய் ரெடிங்க. சூப்பரான ஒரு ஊறுகாய் தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.